இந்திய மாணவர்கள் எட்டாயிரத்திற்கும் மேற்பட்ட மாணவர்களுக்கு மருத்துவ இடங்களை ஒதுக்கீடு செய்த ரஷ்ய அரசு பல்கலைக்கழகங்கள். இதுகுறித்து அவினாசி சாலையில் அமைந்துள்ள தனியார் உணவகத்தில் செய்தியாளர்களை கூட்டாக சந்தித்த ரஷ்ய கலாச்சார மையத்தின் இயக்குநரும் துணை தூதருமான அலெக்சாண்டர் டோட்டோனவ், வோல்கோகிராட் மாநில மருத்துவ பல்கலைக்கழகத்தின் இணை பேராசிரியர் விக்டோரியா நவுமோவா, தேசிய நியூக்ளியர் ஆராய்ச்சி பல்கலைக்கழக பேராசிரியர் எலினா சரபுல்ட்சேவா, ஸ்டடி அப்ராட் நிறுவனத்தின் கல்வி ஆலோசகர் ரவிச்சந்திரன் ஆகியோர் கூறுகையில், கோவையில் ரஷ்யாவில் உள்ள அறுநூறுக்கும் மேற்பட்ட அரசு பல்கலைக்கழகங்களில் சுமார் இருநூறு நாடுகளைச் சேர்ந்த மூன்று லட்சத்திற்கும் மேற்பட்ட மாணவர்கள் பயின்று வருகின்றனர். இந்திய மாணவர்கள் சுமார் இருபத்தி ஐந்தாயிரம் பேர் முப்பது ரஷ்ய பல்கலைக்கழகங்களில் படித்து வருகின்றனர். இந்திய மருத்துவ ஆணையம் இரண்டாயிரத்து இருபத்தி ஒன்றில் வெளியிட்டுள்ள வழிகாட்டுதல்களை பின்பற்றி மருத்துவ படிப்பு திட்ட காலம், பாடத்திட்டம், மருத்துவ பயிற்சி, பயிற்றுமொழி போன்றவற்றை ரஷ்ய பல்கலைக்கழகங்கள் பின்பற்றி வருகின்றன. சர்வதேச கல்வி நிறுவனங்களின் தர வரிசையில் ரஷ்ய உயர்கல்வி நிறுவனங்களின் எண்ணிக்கை தொடர்ந்து உயர்ந்து வரும் நிலையில் ரஷ்யாவில் கற்பிக்கப்படும் மருத்துவ கல்வி சர்வதேச தரத்துடன் உள்ளது என்றனர்.
மதுரையில் உள்ள ரெசிடென்சி ஹோட்டல்லையும், பதினைந்து திருச்சி ஃபெமினா ஹோட்டல்லையும், பதினாறு சேலம் ஜிஆர்டி ஜைப் ஹோட்டல்லையும், பதினேழு கோவையில் உள்ள கிராண்ட் ரிஜென்ட் ஹோட்டல்லையும் இந்த கல்வி கண்காட்சி நடைபெற இருக்கு. இதில் ரஷ்யாவை சேர்ந்த எட்டு அரசு மருத்துவ பொறியியல் கல்லூரிகளின் பிரதிநிதிகள், அட்மிஷன் ஆஃபீஸர்ஸ், ப்ரொஃபஸர் அவங்கெல்லாம் ரஷ்யாவிலேருந்து வந்திருக்காங்க. இந்த ஃபேருக்கான என்ட்ரி ஃப்ரீ. இதுக்கு வர மாணவர்களுக்கும் பெற்றோர்களுக்கும் அங்கே உள்ள கல்வி நிறுவனங்களில் கல்வி நிறுவனங்களில் உள்ள வசதிகள் பற்றியும் வ வசதி வாய்ப்புகள், அவங்களுடைய எவ்வளோ செலவாகும், அந்த ரெக்கக்னிஷனு, இதெல்லாம் பற்றி எல்லா தகவல்களையும் தர இருக்காங்க. அதற்குண்டான ப்ளஸ் டூ மார்க் ஷீட், மற்ற டாக்குமெண்ட்ஸ்லாம் கொண்டு வர ஸ்டூடெண்ட்ஸுக்கு அங்கேயே ஸ்பாட் அட்மிஷன் கிடைக்கவும் வாய்ப்பு இருக்குது. ரஷ்யாவில் அறு அறுபத்தி மூணு மருத்துவ பல்கலைக்கழகங்களும் அறநூறு பொறியியல் மருத்துவக் கல்லூரிகளும் இருக்குது. இதில் வந்து இன்றைக்கு இருபத்தையாயிரத்துக்கும் மேற்பட்ட இந்திய மாணவர்கள் படிக்கிறாங்க. இந்த வருடம் மருத்துவ படிப்பிற்கு மாத்திரம் எட்டாயிரம் பேருக்கு ரஷ்ய மருத்துவ பல்கலைக்கழகங்கள் வாய்ப்பு வழங்க இருக்காங்க. ஒரு மருத்துவ படிப்புன்றது ரஷ்யாவில் ஆறு வருடம். நீட்டில் குவாலிஃபை ஆயிருந்தால் மாத்திரம்தான் நீங்கள் ரஷ்யா உட்பட எந்த வெளிநாட்டுக்கும் போய் நிச்சயமாக படிக்க முடியும். இல்லைன்னா உங்களுடைய படிப்பு இங்கே வந்து ரெக்கக்னைஸ் பண்ண மாட்டாங்க நேஷ்னல் மெடிக்கல் கமிஷனில். அதே மாதிரி நீங்கள் ஆறு வருட படிப்பு முடிச்சுட்டு வந்து எம்பிபிஎஸ்ஸாக இருந்தால் இங்கே வந்த உடனே ஸ்க்ரீனிங் டெஸ்ட் அப்படின்றத அவசியம் எழுதி அதை வந்து பாஸ் பண்ணணும். ஒரு மருத்துவ படிப்பிற்கு ஒரு இந்திய மாணவருக்கு அரசு மருத்துவ ரஷ்ய அரசு மருத்துவக் கல்லூரிகளில் நல்ல சப்சிடைஸ்டு ஃபீஸ் ஸ்ட்ரக்சரில் தான் நீங்கள் போய் படிப்பீங்க. அதற்கு மூன்று லட்சம் ரூபாயிலிருந்து உங்களுக்கு செலவாகும். மாஸ்கோ போன்ற நகரங்களில் இன்னும் கொஞ்சம் கூட செலவாகும்.
வெள்ளிக்கிழமை அன்னைக்கு ஹோட்டல் கிராண்ட் ரெஜெண்டில் நடக்கிற கல்வி கண்காட்சிக்கு வர மாணவர்களுக்கு இந்த எல்லா தகவலும் ரஷ்ய நிறு கல்வி நிறுவனங்களின் அதிகாரிகளால் நேரடியாக வழங்கப்படும்.
போன வருஷத்துக்கு இந்த வருஷத்துக்கு எவ்வளோ?
ஒரு இருபத்தஞ்சி சதவீதம். போன வருடம் வந்து டோட்டலாக ஆல் இந்தியா லெவலில் ஒரு ஆறாயிரம் ஸ்டூடெண்ட்ஸ் போயிருப்பாங்க, மருத்துவம் பொறியியல் எல்லாம் சேர்ந்து, ஸ்காலர்ஷிப் ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாமே சேர்ந்து. இந்த வருடம் மருத்துவத்திற்கு எட்டாயிரம் ஸ்டூடெண்ட்ஸை எதிர்பார்க்கோம்.
மாணவர்களுக்கான பாதுகாப்பு
மாணவர்கள் மாணவிகள் இது எல்லாருக்கும் உண்டான பாதுகாப்பு வந்து யூனிவர்சிட்டியில் இருக்குது. ரஷ்யாவில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுலேருந்து இந்திய மாணவர்கள் படிச்சுட்டு இருக்காங்க. எங்கள் ஸ்டடி அப்ராட் நிறுவனம் வந்து ரஷ்ய கலாச்சார மையத்தோட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டுலேருந்து முப்பத்தி ரெண்டு வருஷமாக மாணவர்கள் அனுப்பிட்டு இருக்கோம். இன்றைய தேதியில் ரஷ்யாவில் எங்களால் அனுப்பப்பட்ட மாணவர்கள் ஒரு இரண்டாயிரம் பேர் இந்த தேதியில் படிச்சுட்டு இருக்காங்க. பாதுகாப்பு காரணமாகவோ இல்லை வந்து சரியான உணவு கிடைக்கலையோ இல்லை மொழி பிரச்சனை இல்லை வந்து கிளைமேட் செட்டை ஒத்து வரலன்னோ இது வரைக்கும் ஒரு மாணவன் இந்தியாவில் திரும்ப வந்ததில்லை. சேஃப்டி வந்து ஒரு அங்கே ஒரு இஷ்யூவாக இது வரைக்கும் எங்களுக்கு இருந்தது இல்லை.
ஏதாவது அவசர காலத்தில் மாணவர்கள் ஆஹ் தாய்நாட்டுக்கு வரணும் அப்படின்ற நிலையில அதை ஏற்றி தராங்க. செலவு வந்து
அவசர காலம்னு மட்டும் இல்லை, நீங்கள் டியூஷன் ஃபீஸை தவிர உங்களுடைய உணவு செலவு மற்ற இதர செலவுகள் நீங்கள் வருடம் வருடம் கூட வந்து போகலாம். அது எல்லா செலவும் நீங்கள் தான் ஏற்றுக்கணும். விமான போக்குவரத்து, உங்களுடைய இதர செலவுகள் எல்லாமே வந்து நீங்கள் தான் ஏற்றுக்கணும். ஸ்காலர்ஷிப் ஸ்டூடெண்ட்ஸாக இருந்தாலும் அந்த பயண செலவை மாத்திரம் நீங்கள் செய்யணும். இதில் சில ஸ்காலர்ஷிப் சீட்ஸ் இருக்குது, அதில் வந்து ஒரு ஃபியூ சீட்ஸ், அதில் வந்து விமான போக்குவரத்து, மாத செலவுக்கு ஸ்டைஃபன் இதெல்லாம் கூட கிடைக்கும், ஜாப் கேரண்டியோட. இதெல்லாம் ஒரு பர்டிகுலர் ஒரு பத்து சீட்டு அந்த மாதிரி இருபது சீட்டு சில யூனிவர்சிட்டிஸில் மாத்திரம் அந்த மாதிரி ஒரு ஃபெசிலிட்டிஸ் அவைலபிளாக இருக்குது. மற்றபடி இந்த விமான போக்குவரத்துலாம் உங்களுடைய செலவு தான். நீங்கள்
குவாலிஃபிகேஷன் பொறுத்த வரைக்கும் நீட் பாஸ் ஜஸ்ட் பாஸே போதுமா, இல்லை அதுக்கு ஏதாவது மார்க்
குவாலிஃபை ஆனால் போதும். அந்த கட் ஆஃப் மார்க் இல்லையா, நீட்டோட கட் ஆஃப் மார்க் இப்போ லாஸ்ட் இயர் வந்து one thirty two, I'm sorry சரியா ஞாபகம் இல்லை எனக்கு, ஒன் தேர்ட்டி டூ நைன்டி சிக்ஸோ. அது எப்போவுமே ஓபிசிக்கு ஒரு கட் ஆஃப் மார்க் இருக்கும், அதர்ஸுக்கு ஒரு கட் ஆஃப் மார்க் இருக்கும். நீட் குவாலிஃபை. ஆமாம் ஆமாம். அது இந்தியன் எம்பசி மாஸ்கோவில் இருக்க இந்திய தூதரகம் டிசம்பர் மாதத்தில் எங்ககிட்டயே ஃபுல் ரிப்போர்ட் கேட்குறாங்க. நேம் ஆஃப் the student, எந்த யூனிவர்சிட்டியில் அட்மிட் ஆயிருக்காங்க, NEET quali number, examination roll number, NEET mark எல்லாமே கேட்குறாங்க. எல்லாமே நம்ம சப்மிட் பண்ணோம், யூனிவர்சிட்டியும் சப்மிட் பண்ணோம். இதெல்லாம் அவங்க ஃபுல்லாக கண்ட்ரோல் பண்ணுறாங்க.
லாஸ்ட் இயர் வந்து இப்போ அப்ளை பண்ணவங்க எல்லாருமே எலிஜிபிள் ஆகிட்டாங்க. ஏதாவது பெண்டிங் இருக்கா?
நீட் எலிஜிபிளாக
இல்லை, உங்களுக்கு அப்ளை பண்ணியிருப்பாங்க யூனிவர்சிட்டிக்கு, ரஷ்யா போகிறதா அப்ளை பண்ணியிருப்பாங்க. அவங்க எல்லாமே எலிஜிபிலிட்டி ஆகிட்டாங்களா?
நீட் எலிஜிபிளாக இருந்தால் நீங்கள் போகலாம். நாங்கள் நீட் இருந்தால் தான் உங்களுக்கு அட்மிஷன் கிடைக்கும்.
இல்லை சார், அது கேட்கல. அதாவது நீட் பாஸ் பண்ணவங்க அங்கே அப்ளை பண்ணுவாங்க. அப்ளை பண்ணவங்க
அப்ளை பண்ண எல்லாரையும் அங்கே அக்செப்ட் பண்ணிக்கிறாங்களான்னு கேட்குறீங்களா?
ஆமாம்.
மார்க்ஸ் இருக்கும். Some of universities, for Moscow, first Moscow Sechenov யூனிவர்சிட்டினா அவங்க ரூல் வச்சுருப்பாங்க, எழுபத்தி ரெண்டு சதவீதம் இருந்தால் தான் நாங்கள் அக்செப்ட் பண்ணுவோம். இப்போ வோல்கோகிராட் ஸ்டேட் மெடிக்கல் யூனிவர்சிட்டியில் ஃபிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி, பயாலஜியில் சிக்ஸ்டி ஃபைவ் பர்சன்ட் கேட்பாங்க. இந்த மாதிரிலாம் இருக்கும். சில நியூ யூனிவர்சிட்டி, அப்கமிங் யூனிவர்சிட்டிஸ் அந்த basic National Medical Commission requirement fifty percent in physics, chemistry, biology, forty percent for S C S T இருந்தாலே அக்செப்ட் பண்ணிப்பாங்க. பட் அந்த ப்ளஸ் டூ மார்க்ஸை எப்படி நம்ம இங்கே கன்சிடர் பண்ணுறது இல்லையோ, அதே மாதிரி ரஷ்யன் யூனிவர்சிட்டிஸ் கன்சிடர் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை அப்படின்னு நேஷனல் மெடிக்கல் கவுன்சிலே சொல்லுது. அதனால அவங்களும் இப்போ நீட் குவாலிஃபிகேஷனை தான் எடுத்துக்கிறாங்க. எப்படி நம்ம இங்கே வந்து ப்ளஸ் டூ மார்க்ஸ் தேவையில்லை, நேஷனல் மெடிக்கல் கவுன்சில் நம்மளுடைய மருத்துவ பல்கலைக்கழகம் சொல்கிறாங்களோ, அதே வந்து ரஷ்ய மருத்துவ பல்கலைக்கழகம் ஃபாலோ பண்ணுன்னு சொல்கிறாங்க. பட் அவங்க யூனிவர்சிட்டிக்கு ஒரு ரூல்ஸ் இருக்குல்ல. சிலர் நான் எழுபத்தி ரெண்டு சதவீதம் தான் எடுத்துப்பேன், அறுபத்தஞ்சு சதவீதம் இருந்தால் தான் எடுத்துப்பேன்னு சொல்கிறது, அது கண்டினியூ தான் ஆகுது.